பேர் சொல்லுங்கள், உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க. இது என்ன ஊர், என்ன மாவட்டம்?
என் பேர் வந்து சதீஷ்.
ம்.
நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பக்கத்தில் சாலையனூருன்ற கிராமம்.
ம்.
நாங்கள் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு வருஷமாக பண்ணின்னு இருக்கோம்.
ம். ம்.
பச்சை மிளகாவே பறித்து வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு ஏற்றிருவோம்.
இப்போ நீங்கள் வந்து பச்சை பச்சையிலே வந்து நீங்கள் பறித்து வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன ரகம் வந்து செடி அது?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்திரா ப்ளஸ்ஸு.
இந்திரா ப்ளஸ்.
ம் ஆமாம்.
செடியில் வந்து ஹைப்ரிட்டுங்களா?
ஹைப்ரேட் ரகம். ஆமாம்.
நல்லா காய் பிடிச்சிருக்கு. சரி, நீங்கள் எப்படி மண் வந்து எப்படி பதம் பண்ணி அது எப்படி நடவு பண்ணீங்க?
ம் ம் நல்லா நம்ம மிளகாய்க்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா புழுதி நல்லா ஓட்டி நல்லா புழுதி நல்லா இருக்கணும்.
ம். ம்.
நல்லா காய்ச்சல் புழுதியாக இருந்தால் தான் அதில் மிளகா வந்து நட்டோடனே நல்லா வரும்.
ம். ம். எந்த ரகம் நட்டாலும் வருமா? இந்த ரகம் தான் வந்து நடணுமா? அந்த என்ன மண் இது?
அப்படிலாம் எதுவும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மணங்கால் மண் தான் நம்மளுது.
ம்.
மணங்கால் மண் தான் நல்லா வரும்.
ம்.
எது எந்த மண்ணுக்கும் நல்லா வரும்.